நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
இயற்கை இந்தியா நிறுவனத்தை நிறுவியவர் திரு நடேசன் சின்னையா அவர்கள். இயற்கை விவசாயம் இந்த நாட்டில் வளர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு தொண்டாற்றி வருபவர் நடேசன் சின்னையா அவர்கள். நடேசன் சின்னையா அவர்களின் பேச்சு விவசாயிகளுக்கு ஊக்கமூட்டுவது மட்டுமின்றி இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க அவரது பேச்சு விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவத்தை விரிவாக எடுத்து இயம்பி வருகிறது. பனைமரத்தில் இத்தனை விஷயங்களா என்று வியக்க மண்ணும் பனைமரத்தின் பயன்களை குறித்து விரிவாக பேசுகிறார் நமது செய்தி நிறுவனத்திற்காக நடேசன் சின்னையா அவர்கள். நீங்களே தொடர்ந்து கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
பாரம்பரியத்தில் தமிழனாகவும் பகுத்தறிவிலும் ஒற்றுமையிலும் இந்தியனாகவும் இருக்கக்கூடிய தாய் தமிழ் திருநாட்டில் தமிழனுடைய அடையாள மரமான பனைமரத்தின் சிறப்புகளை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பனை ஓலை விரிந்தால் விரிகோணம், வீடு கட்டி கொள்ளலாம். ஓலை சுருங்கினால் குறுங்கோணம், அடுப்பு எரித்துக் கொள்ளலாம். மட்டையை வெட்டினால் உரித்தால் நார், பனை நார், பாதுகாப்பான வீட்டையும் கட்டிக்கொள்ளலாம். கட்டுத்தரையில் கால்நடைகளையும் கட்டி போடலாம். வேலியாக பாதுகாப்பாகவும் இருக்கும் பனங்கரும்பு. அதனுடைய அறிவு குருத்தாம் திருக்குருத்தாம் ஆகாயத்தை நோக்கக்கூடிய மின் ஆற்றலை ஈர்க்கக்கூடிய குருத்து, குருத்தை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி தமிழின் அருமை பெருமைகளை எல்லாம் உயிரெழுத்தாய் மெய்யெழுத்தாய் உயிர் மெய்யெழுத்தாய் ஆயுத எழுத்தாய் அறிவியல் கூடத்திலும் எழுத்துக்களை பொறித்து எழுத்தாணி கொண்டு செதுக்கி தமிழனுடைய கலை கலாச்சார பண்பாட்டை ஓலை சுவடிகளாக, புராணங்களாக, கதை களஞ்சியங்களாக, ஐம்பெரும் காப்பியங்களாக வடித்த பெருமை பனங்குருத்தையே சாரும். அப்பேற்பட்ட பனங்குருத்து பனை மரம் நேர்மையின் அடையாளமான ஆகாயத்தை நோக்கி தொண்ணூறு டிகிரி செங்குத்தாக வளரக்கூடியது. அப்பேற்பட்ட பனைமரத்தின் நேர்மையை பொறுத்துதான் தமிழனுடைய நேர்மையும் எப்பொழுதும் உலக அரங்கில் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் வாழ்வதற்காக பிறந்த இடம் தமிழிடம் அல்ல, உலகத்தையே ஆள்வதற்காக பிறந்த இடம் தமிழிடம். அப்பேற்பட்ட ஆளுமை மிக்க பனைதான் தமிழ் நில நிலத்தையும் ஆளுமை கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மண் அரிமானத்தை தடுப்பது பனை, ஆகாயத்திலிருந்து இடியை தாங்கக்கூடியது பனை, பல்வேறு குடிமக்களுக்கும் பொருளாதாரத்தின் அடையாளமாக இருப்பது பனை. பனை கொடுக்கும் பால் பனம்பால். அது பசும்பாலுக்கு நிகரானது, அதை விட ஊட்டமானது. ஏனென்றால் அது பல்லாண்டு பயிரிடும், எல்லா உயிரினங்களுக்கும் அது தலையாய இனம். அப்பேற்பட்ட பதநீரிலிருந்து கருப்பட்டி எடுக்கிறார்கள், கற்கண்டு எடுக்கிறார்கள். கருப்பட்டி பெண்களின் கர்ப்பப்பையை பாதுகாக்கிறது, பனைமரம் மண்ணின் கர்ப்பப்பையை பாதுகாக்கிறது. ஆக மண்ணிற்கும் கர்ப்பம் உண்டு, பெண்ணிற்கும் கர்ப்பம் உண்டு. ஆக தமிழினத்தின் பிறப்பை ஒழுங்குபடுத்திய பெருமை அந்த பனைமரத்தையே சாரும். அப்பேற்பட்ட பனை ஒவ்வொரு அடையாளத்திலும் ஒவ்வொரு கலாச்சார மேம்பாட்டிலும் அதனுடைய வண்ண வண்ண குட்டான்களாக இருக்கட்டும், கூடைகளாக இருக்கட்டும், பெட்டிகளாக இருக்கட்டும், தமிழனுடைய வீட்டிலும் தமிழனுடைய திருமண விழாக்களிலும் தமிழனுடைய தாலி பாக்கியத்திலும் இந்த பனை தலையாய பொறுப்பை அங்கே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட பனைமரத்தை முற்றிய நிலையில் நூறாண்டு பனையை உடைத்து விட்டமாக்கினார்கள், சட்டமாக்கினார்கள். இந்த நாட்டில் சட்டம் தேவையில்லை, நல்ல திட்டம் தேவை என்பதை பனைதான் உணர்த்தியது. ஆகவே அந்த பனைக்கு நார் முக்கியம் என்பது போல் குடும்பத்திற்கு நாத்தனார், கொழுந்தனார், மாமனார் என்கின்ற ஒரு கட்டுக்கோப்பான கூட்டு குடும்ப வாழ்வியலை உலகத்திற்கு உணர்த்தியதும் பனையே. இப்படி பனையின் பல பலன்களை நாம் அடுக்கிக் கொண்டிருக்கும் வேளையில் பனை தமிழனுடைய வனவியல் கொள்கையையும் வாழ்வியல் கொள்கையையும் குடும்ப நிலை கொள்கையையும் பொருளாதார கொள்கையையும் மேம்படுத்தியது என்றால் பனம் சோலைகளும் பனம் சாலைகளும் பனம் தோப்புகளும் ஆற்றங்கரையில் பனை, வயல்வெளியில் பனை, வனாந்திரத்தில் பனை, தரிசு நிலத்தில் பனை, இப்படி அதற்கு எந்த மண்ணும் பாகுபாடு இல்லாமல் கடற்கரையிலிருந்து வரக்கூடிய அந்த ஆழி பேரலைகளையும் கட்டுக்கோப்பாக கட்டியணைப்பதில் பனை திறமை வாய்ந்தது. ஆகவே கடல் அரிமானத்தை தடுப்பது பனையாக இருந்தாலும் கடல் காற்றின் வேகத்தையும் திசை மாற்றக்கூடியது பனை என்றால் அதற்கு சுனாமியே சாட்சி. அதுதான் தமிழரின் ஆட்சி. ஆகவே இந்த பனைக்கு இவ்வளவு பெருமைகள் இருக்கும் பொழுது சரித்திரம் சரித்திரமாக தமிழனுடைய தரித்திரத்தை எல்லாம் துடை தெரிந்தது பனை. ஏனென்றால் பனை தோப்பு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் நல்ல நீராதாரங்களை கொண்டுள்ளது, நல்ல பருவகால சூழ்நிலைகளை கொண்டுள்ளது, நல்ல பல்லுயிர் பெருக்கங்களை கொண்டுள்ளது. தேனீக்களின் உற்பத்திக்கு, தேன் உற்பத்திக்கு பஞ்சமே இருக்காது. அதனால்தான் கார்த்திகை தீப விழாவிலும் பண ஓலைகளில் அந்த சொர்க்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு இன்றளவும் பூச்சி கட்டுப்பாட்டு, இயற்கை கட்டுப்பாட்டு நெறியில் இருக்கிறது. ஆக இயற்கையோடு இணைந்த வாழ்வியலில் பனை இவ்வளவு இயற்கை பேரறிவு ரகசியங்களை உள்ளடக்கிய காரணத்தினால் தமிழருடைய வாழ்வாதார பொருளாதார குறியீட்டில் பனைமரத்தின் கல் இறக்கும் அன்றைய நிகழ்வு தொன்று தொட்டு வந்தது. கல்லாக, பதநீராக, படம்பாலாக, கற்கண்டாக, கருப்பட்டியாக, ஏனைய மருந்து பொருளாக அவை பனங்காய்கள் முற்றிய நிலையில் வந்தால் பனம் பழமாக ஊட்டச்சத்து மிகுந்த இந்த உலகத்தில் ஒரு தலையாய பல்லாண்டு பயிரிடத்தில் ஒரு தலையாய பழம் என்றால் அது பனம்பழம் தான். தலைமுறைகளை காக்கக்கூடிய பழம். அந்த பனம்பழம் அங்கே கடவாய் எச்சி ஒழுக ஒழுக சுவையான பானத்தை கொடுத்தது. அந்த பனங்கொட்டைகளை முளைக்க வைத்தால் கிழங்கு பண்ணைகள், பணம் கிழங்கு பண்ணைகள் தான் ஊட்டச்சத்து மிகுந்த நமது தமிழ் பாரம்பரியத்தின் குழந்தைகளுக்காக, பெரியவர்களுக்காக, இளைஞர்களுக்காக, மகளிர்களுக்காக, விவசாய பெருங்குடி மக்களுக்காக தை மாதத்தில் பனங்கிழங்கின் பட்டாளம் எல்லோருக்கும் சுவையை ஊட்டக்கூடியது, சத்தை வலிமையாக்கக்கூடியது. இன்று பனங்கிழங்கை மதிப்பு கூட்டி பல்வேறு வகையான சாக்லேட்டுகள், கேக்குகள் இந்த ஆங்கில நாகரிகத்திற்கு ஏற்றாற்போல் பனையை மதிப்பு கூட்டியுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் நாம் தமிழ் பாரம்பரியத்தில் பல்வேறு செங்கல் சூளைகளுக்கும், பல்வேறு அக்கிரமங்களுக்கும், பல்வேறு அதிர்வுகளுக்கும் ஆட்பட்டு பனையை அழித்து விட்டோம். அந்த அழிந்த பனைகளை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டுமென்றால் இனிவரும் காலங்களில் நாம் அனைவரும் பனை விதைகளை ஆங்காங்கே ஆ ஏரி கரைகளில் நட வேண்டும், ஆற்று கரையோரங்களில் நட வேண்டும், ஆற்று படுகைகளில் நட வேண்டும், தரிசு நிலங்களில் நட வேண்டும், பெரிய பெரிய வரப்புகளில் நட வேண்டும். ஏனைய அதாவது நிலமற்ற பகுதிகளில் உள்ள விவசாயிகளுக்கு நிலமுள்ள பகுதிகளில் நிலங்களை வழங்கி அதனுடைய எல்லை பாதுகாப்பு அரணாக பனையை வளர்க்க வேண்டும். கடற்கரை ஓரங்களில் அங்கே நில பாகுபாடு இன்றி, நில மாறுபாடு இன்றி அந்த நீர்நிலை ஓரங்களிலும் சரி கடற்கரைகளிலும் சரி தடுப்பு அரணாக பனைகளை விதைக்க வேண்டும். அப்பொழுது இந்த நாடு பொருளாதாரத்திலும் நாம் முன்னேற முடியும், வாழ்வாதாரத்திலும் நாம் முன்னேற முடியும், வனாந்தரத்திலும் வனவியல் கொள்கையிலும் நாம் முன்னேற முடியும். ஆக பல்லுயிர் பெருக்கத்திலும் நாம் முன்னேறும் பொழுது இயற்கையான பருவகால சூழ்நிலைகளை எப்போதுக்கும் ஏற்றாற்போல் கட்டி பாதுகாக்க முடியும். ஆகவே இயற்கையோடு இணைந்த வாழ்வியல் வேளாண்மை கொள்கைகள், கால்நடைகளோடு ஒரு ஊட்டமேற்றிய உணவு உத்தரவாத கொள்கைகள் இந்த நாட்டில் நிலைக்க வேண்டும் என்றால், இந்த நாடு எப்பொழுதும் இயற்கை இந்தியாவாக தலைக்க வேண்டும் என்றால், தமிழனுடைய தமிழ் பாரம்பரியம் உலக அரங்கில் ஜொலிக்க வேண்டும் என்றால் இந்த பனைதான் நமது வாழ்வாதாரத்தின் உயிராதாரத்தின் உன்னதமான தலைமுறை காக்கக்கூடிய தலையாய படை என்று உங்களுக்கெல்லாம் வீரத்தோடு விவேகத்தோடு விளைச்சலாக்கி உங்களையெல்லாம் அழைக்கின்றேன். வாங்கள், இயற்கை இந்தியா படைப்பதற்கு நமக்கு படையே துணை. நாம் படைக்கு துணையாக இருப்போம், படை நமக்கு துணையாக இருக்கும், நம் நாடு உலகத்திற்கே இணையாக இருக்கும் என்று நன்றி பாராட்டுகின்றேன். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நன்றி, நன்றி, நன்றி.